தலை முதல் பாதம் வரை அப்படின்னு சொல்றது மேஷம் முதல் மீனம் வரை. ஒரு மனிதன் ஏன் இந்த ராசியில பிறக்கிறான்? அப்போ அவன் எந்த வழியில மாட்ட போறான்? அவன் வாழ்க்கையில அவன் எப்படி ஜெயிக்கணும்? ஒரு மனிதன் மீண்டும் மீண்டும் பிறக்கிறான் அப்படின்னாலே நம்ம ஏதோ ஒரு செய்யாத கடமைய திரும்பவும் முடிக்கிறதுக்காக பிறந்த ஒரு பிறப்பு. அப்படி இல்லைன்னா வாழ்க்கையே நம்ம கத்துக்க பிறக்கிறோம். எல்லாருமே கடமையை முடிக்கதான் பிறக்கிறாங்களா அப்படின்னா கிடையாது. அதுதான் காலபுருஷ தத்துவம். இன்னும் ஜென்மங்கள் இருக்கு அப்படின்ற ராசிகளும் இருக்காங்க. இல்ல உங்களுக்கு ஜென்மம் முடிய போகுது, அதனால இந்த ஜென்மத்துல இதுல முடிச்சுக்கோங்க, இதுக்கான விடையை நீங்க கண்டுபிடிச்சுக்கோங்க அப்படின்ற விஷயம்தான் காலபுருஷ தத்துவம். அப்போ இந்த காலபுருஷ தத்துவம் பொறுத்த வரைக்கும் எல்லையில்லாத ஒரு அறிவு. ஏன்னா மனிதன் பிறப்பில இருந்தே கொஞ்ச நாள்ல தேட ஆரம்பிச்சிருவாங்க. நான் ஏன் பிறந்தேன், நான் யாரு, என்னோட ஐடென்டிபிகேஷன் என்னன்றது மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு குழந்தை பருவத்தில இருந்து ஒவ்வொரு விஷயமும் மாறிக்கிட்டு இருக்கும் பொழுது நமக்குன்னு ஆசை பாசங்கள் இருக்கும். ஆனா விதி வந்து வேற ஒரு வழியில கொண்டு போகும். கால புருஷம். அப்போ காலம் அப்படின்றது நேரம், புருஷன் அப்படின்றது மனிதனை சொல்லக்கூடியது. அதுதான் வந்து காலபுருஷன். இந்த காலத்துல இந்த மனிதன் பிறக்கிறான் அப்படின்றதுதான். எப்படி 24 மணி நேரத்தை 12 மணி நேரமா பிரிக்கப்பட்டதோ அதுதான் வந்து இந்த 12 ராசிகள். இந்த 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு ராசியில பிறக்கிறவங்களுக்கும் ஒரு ட்ராப் இருக்கும். இந்த விஷயம் பண்ணலாம், இந்த விஷயம் பண்ணக்கூடாது, இவங்க இதுக்காக தான் பிறந்திருக்காங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கும். ஒவ்வொரு ராசியிலும் இந்த சிம்மராசியை நம்ம இப்ப பார்க்க போறோம். சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு? அதாவது பிறப்பு முதல் இறப்பு வரை நம்மளை வழி நடத்திக்கிட்டு போறதே இந்த கால புருஷ தத்துவம் தான். சிம்மம் அப்படின்னாலே அக்னி ராசி, ரொம்ப சூடான ராசி, சிவனின் ஆசீர்வாதம் அதிகமா பெறக்கூடிய ஒரு ராசி. சிம்மம் அப்படின்னாலே ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷன்ல இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப நல்லவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள், மத்தவங்களுக்காகவே வாழக்கூடியவங்க. இந்த காலபுருஷ தத்துவத்தின்படி வயிற்று பகுதியை குறிக்கக்கூடியது சிம்மம். அவ்வளோ சீக்கிரம் நிறைய விஷயத்தை இவங்களால டைஜஷன் பண்ணிக்க முடியாது. இவங்களுக்கு எப்பவுமே தான் அப்படின்ற அகந்தை கொஞ்சம் லைட்டா இருக்கும். இந்த மனப்பாங்கோட தான் இவங்களுடைய பிறக்கிற விதமும் வளர்ற விதமும் இருக்கும். ரெஸ்பான்சிபிலிட்டியை சிறு வயதிலேயே ஏற்றுக்கக்கூடிய அமைப்பு. இப்போ ஒரு பெண்கள் இருக்காங்கன்னா ஒரு பொறுப்பு, ஆண்கள் சிம்மத்துல பிறக்கிறாங்கன்னா அவங்க வந்து குடும்பத்தை ஒரு தூக்கி நிற்கக்கூடிய ஒரு தூணாவே இருப்பாங்க. எப்பயுமே வந்து ஒரு குடும்பத்துக்காக உழைப்பாங்க, ஆனா வெளியே தெரியவே தெரியாது. இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சுறுசுறுப்பானவர்களாகவும் இருக்காங்க. சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஆண் சிங்கம் பெண் சிங்கம் இவங்களுடைய சிம்பிள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது இந்த சிம்மம் ரிலேட்டடா சங்கு இந்த மாதிரி விஷயத்த நீங்க வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணும் பொழுது இந்த எனர்ஜி எல்லாமே உங்களை பாதுகாக்கும். இப்போ ஆண் குழந்தைகள் சிம்மராசியில இருக்காங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தின்படி ஒரு ஆண் சிங்கம் வேட்டைக்கு போகணும் அப்படின்னா வேட்டைக்கு போயிட்டு வந்துடும். வீட்டுல வந்து சிவனேன்னு தான் உட்காரும். ஏதாவது ஒரு காரண காரியத்துக்காக தூண்டப்பட்டா மட்டும்தான் அந்த சிம்மம் வேலை பார்க்கும். ஆனா பெண் சிங்கம் அப்படி கிடையாது. உள்ள நுழைஞ்சு சுத்தி எல்லா வேலையும் பார்க்கும். பெண் குழந்தைகள் சிம்மத்துல பிறக்குறாங்கன்னா அந்த குடும்பமே ஒரு ஆளுமையா இருக்கும். ஒரு செழிப்பான குழந்தைகள், அதாவது ஆண் குழந்தைகள் சிம்மத்துல இருக்காங்க அப்படின்னா முதலே சொன்ன மாதிரி சிங்கம் வேட்டைக்கு போகணும் அப்படின்னா அதே மாதிரி சிம்மராசி அன்பர்கள் ஸ்போர்ட்ஸ்க்கு போகலாம். வெளியே போயிட்டு களத்துல விளையாடுற குழந்தைகள் வந்து சிம்மத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள் ஆண் குழந்தைகள் வாழ்க்கையில சக்சஸ் ஆயிடுவாங்க. சில பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா சிம்மத்தை விளையாடமே விடாத, படி படி, உனக்கு பொறுப்பு இல்லையா, அது இல்லையா, உன்னால இப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய டார்ச்சர் பண்ணுவாங்க. அப்போ அத மாதிரி வந்து நீங்க பண்ணக்கூடாது. சிம்மராசியில இருக்கிறவங்களுக்கு சிறு வயதுல இருந்தே இவங்களை களத்துல இறக்கிறணும். அது என்ன ஸ்போர்ட்ஸா இருந்தாலுமே சரி, ஓடணும், அந்த மாதிரி ஃபுட்பால், கிரிக்கெட் இத மாதிரி போகலாம். அப்படி இல்லைன்னா முடியாது. எல்லா நோய்களும் இந்த ஆண் குழந்தைகள் வாங்கக்கூடிய ட்ராப்குள்ள போயிடுவாங்க. ஸோ அவங்கள வந்து ஃப்ரீயா விட்டுறணும். பெண் குழந்தைங்களுக்கும் அதே தான், நல்லா வந்து ஆக்டிவா இருக்கக்கூடிய அமைப்புல இருப்பாங்க. திடீர்னு சில பெண் குழந்தைகளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா எங்கேயோ ஒரு இடத்துல அடிபடுறதும், ஏதாவது ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் போடுறதும், இவங்க இயற்கை சார்ந்த ட்ரீட்மெண்ட்ல இருந்தா பிரச்சனை கிடையாது. ஆனா வந்து ஸ்டிராய்டு எடுக்கிறாங்க அப்படின்னா சிம்மராசியில சில பெண் குழந்தைங்களுக்கு இருக்கும். அப்ப ஏதாவது ஒபீஸ்குள்ள போவாங்க, வயிற்று பகுதியில ஏதாவது வந்து யூட்ரஸ் பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்கும். திருமணம் அப்படின்றது கொஞ்சம் டிலே ஆகக்கூடிய அமைப்பு சிம்மராசி பெண்களுக்கு உண்டு. சிம்மராசி அன்பர்களுக்கு இவங்கெல்லாம் வந்து இயர்லி மேரேஜ் பண்ணிக்கிட்டா நல்லது. ஒரு 23 வயது அதுக்குள்ள பண்ணிட்டாங்கன்னா திருமணம் ஆகிடும். இல்லைன்னா வந்து ரொம்ப லேட் ஆகும், இன்னும் படிக்கணும் அப்படின்ற எண்ணம் அதிகமா இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது சில சில பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் குழந்தை பிறப்பு சில நேரங்களில் தள்ளி போக வாய்ப்பு இருக்கு. குழந்தைக்காக ஏங்க வைக்கக்கூடிய அமைப்பு சிம்மராசிக்கு வந்துடும். லேட் மேரேஜா நீங்க பண்ணக்கூடாது. ஹெல்த் வந்து இந்த வயிற்று பகுதியில தான் வந்து அஃபெக்ட் பண்ணும். அப்போ ட்ராப் பாத்தீங்கன்னா இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆதிக்க மைண்ட் மட்டும் இருக்கும். மற்றபடி நல்லவங்க. எப்பயுமே உங்களுக்கு சனி கேது திசையெல்லாம் வரும் பொழுது இந்த நேரத்துல வந்து ரொம்ப பட்டேல்னு அடிச்சு உட்கார வச்சிரும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான வழி என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்க தோணும். அப்போதான் போயிட்டு சர்வீஸ் ரிலேட்டடான விஷயத்துல போயிட்டு டச் பண்ணுவாங்க. அப்போ வந்து மத்தவங்களுக்கு ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. முருகர் வழிபாடு பண்ணி முருகா அப்படின்னு இவங்க நினைக்கணும். ஏன்னா இந்த சிம்மராசி என்பர்களுக்கு சித்தரின் கனெக்டிவிட்டி இருக்கு. முதல்ல நம்ம நிறைய வீடியோல சொல்லியிருக்கோம். சிம்மராசி அன்பர்கள் வந்து சாய்பாபாவை கும்பிடுங்க, ராகவேந்திராவை கும்பிடுங்க, ஜீவ சமாதியான தெய்வங்களை நீங்க கும்பிடுங்க அப்படின்னு நான் முதல்லயே சொல்லியிருக்கேன். சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் ஆதிக்கம் அப்போ இவங்க வந்து மத்தவங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு ஒளியாதான் இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு வயிற்று பகுதி அப்படின்னும் பொழுது அதிகமா நீங்க கவனம் எடுத்துக்கணும். இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய கர்மா ஒரு பக்கம் இருந்தாலுமே இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களை சுத்தி இருக்கவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி ஒரு அன்பை காட்டுவது என்று கூட தெரியாது. இப்போ ஏதாவது ஒரு பொருள் கணவன் வந்து மனைவிக்கு வாங்கி கொடுக்குறார் அப்படின்னா அந்த மனைவி கேட்ட ஆசைக்காக வாங்கி கொடுக்கறத விட பாசமா எடுத்துட்டு வந்து கொடுத்து இதை வந்து சாப்பிடு உடம்புக்கு நல்லது அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர அவங்களுக்கு ஆசையா நான் உனக்கு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்ல தெரியவே தெரியாது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. ஆனா உள்ள இருக்க பாசத்தை வெளியே காட்ட தெரியாத ஆளுங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். என்னை விட இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் என்னை விட என்னுடைய குடும்பம் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு நினைப்பாங்க. சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல குணம் படைத்தவர்கள். இயற்கையாகவே சிம்மராசியில இருக்க பெண்கள் எல்லா விஷயத்தையும் இழுத்து போட்டு ஃபீல் பண்ணுவாங்க. ஆனா இந்த காலபுருஷ தத்துவம் இதையும் செய்யும். இதையும் செஞ்சு ஒரு காலகட்டத்துல என்னை நான் கரெக்டா பாத்துக்கணும், நான் வந்து எல்லாத்துலயும் பர்ஃபெக்டா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுடைய நிம்மதி போயிடும். ஏன்னா சிம்மம் அப்படின்னா ஆளுமை, எல்லாத்தையும் ஒரு கண்ட்ரோல்ல வர வைக்க மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அந்த அன்பு கூட ஒரு கண்ட்ரோல்ல கேட்கிற மாதிரி இருக்கும். இலகன மனது உடையவர்களும் சிம்மராசி அன்பர்கள் தான். ரொம்ப இலகன மனசா இருந்து ஏமாறக்கூடிய அமைப்பும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் பேலன்சிங் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த ட்ராப்ல இருந்து இவங்க வெளியே வந்து ஒரு ரியலைசேஷன் பீரியடுக்கு வரும்பொழுதுதான் ஒரு கையில ஒரு காஃப் வச்சுட்டு யோசிப்பாங்க, எனக்காக நான் வாழ்ந்திருக்கலாமே அப்படின்னு. சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஆளுமையில தான் இருப்பாங்க. அரசாங்கத்துல போலாம், அட்மினிஸ்ட்ரேஷன் இவங்க தான் அப்படின்ற மாதிரி இல்லை அப்படின்னா இவங்களுக்கு அந்த இடத்துல சாட்டிஸ்பேக்ஷன் இருக்காது. எதையோ ஒண்ணு இழந்த மாதிரியே இருக்கும். லீடர்ஷிப்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மரியாதை நீங்க அங்க கொடுக்கல அப்படின்னா அங்கிருந்து வெளியே வர யோசிக்க மாட்டாங்க சிம்மராசி அன்பர்கள். அந்த தனித்துவத்தை சீக்கிரமா பெண்களால உருவாக்கிட முடியும், ஆண்களால உருவாக்க முடியாது. அப்போதான் வந்து இந்த கலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை தொடுறது, ஆர்ட், அதாவது இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் கிட்ட இருந்து சில விஷயங்களை வாங்கிக்கணும். இயற்கையாகவே ஆண்ல இருக்கிறவங்களுக்கு அழகா வரையக்கூடிய டேலண்ட் இந்த காலபுருஷ தத்துவம் சொல்லி இருக்கும் சிம்மராசியில. அது வந்து நிறைய பேர் கண்டுபிடிக்காமையே விட்டுட்டு இருப்பாங்க. பெயிண்டிங் பண்றது, இல்லைன்னா இந்த டெக்கரேஷன் பண்றது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு உள்ளூர பிடிக்கும். இதெல்லாம் ஒரு துறையா தொடுறதோ இல்ல அப்பப்போ அவங்க வீட்டுல இருக்க பொருட்களையே அவங்க கிளீன் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் பண்ணும்பொழுது கரெக்டா இருக்கும். இன்னும் சொல்லணும்னா இவங்களுடைய கழிவறைகளை இவங்களே கிளீன் பண்றது, அழகா வச்சுக்கிறது, அவங்களுடைய இருப்பிடத்துல இருக்கக்கூடிய அழுக்க துடைக்கணும். அழுக்க துடைக்க துடைக்க சரௌண்டிங்குள்ள போடுறது, தொழிலும் சிறப்பா இருக்கும். இப்ப வேலை செய்யற இடம் எனக்கு ஏன் இப்படி இருக்கு, நீ வந்து தொட அப்படின்றதுக்கு பதிலா அவங்களே கிளீன் பண்ணிக்கணும். உடனே வந்து செழிப்பு கொடுத்துரும் அவங்களுக்கு. இப்போ இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் முதல்லயே சொன்ன மாதிரி முருகப்பெருமான் வழிபாடு நீங்க பண்ணணும். அதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.